இந்திய சினிமாவை எதிர்பார்க்கும் கபாலியோட சிறப்பு முன்னேற்றம். கபாலி தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவை எதிர்நோக்கி காத்திருக்கும் படம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பார்க்கக்கூடிய வகையில யூ சான்றிதழ் கிடைத்துள்ளது. இதனாலேயே இந்த படத்தின் மீது அதிக எதிர்பார்ப்பு மட்டுமின்றி பல திரையரங்குகள் இந்த படத்திற்கு ஒப்பந்தமாகியுள்ளது. கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் சுமார் ஐந்தாயிரம் திரையரங்குகளுக்கு மேல் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி கபாலி ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்துல ரஜினி கேங்ஸ்டர் என்பது பலரும் அறிந்ததே. இந்த படத்தோட சென்சார் சென்ற போது சுமார் பத்து காட்சிகள் வரை கட் விழுந்ததாக சொல்லப்பட்டது. மேலும் ரஜினியோட அறிமுக காட்சியிலே நெருப்புடா பாடல் இடம்பெறும் எனவும் சொல்லியுள்ளனர். இது மட்டுமின்றி படத்திற்கு நெகட்டிவ் கிளைமேக்ஸ் என்று ஒரு செய்தி உலா வருகின்றது. ஆனா இந்த காட்சி தான் படத்தோட மொத்தத்துக்கும் மிக முக்கியமாக இருக்கும் என்பதால் ரஜினியை விரும்பி வைக்க சொன்ன காட்சியாம் இது. கபாலி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மட்டுமின்றி மலாய், தாய் ஆகிய மொழிகளிலும் டப் செய்ய ரிலீஸ் ஆக உள்ளதாம். படத்தோட வெற்றியை பொறுத்து சைனீஸ், ஜப்பானீஸ் மொழிகளிலும் வெளிவர இருக்கின்றதாம். மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.